Asharkhana கிண்டி மற்றும் ஆலந்தூர் ஒட்டி இருக்கும் முக்கியமான சாலை சந்திப்பான கத்திப்பாரா ஜங்ஷன்ல இருக்கும் இந்த ஏரியாக்கு இந்த பேர் வரத்துக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஆங்கிலேயர்கள் அவ்வப்போது வந்து செல்லும் இடமா சென்ட் தாமஸ் மவுண்ட் இருந்துட்டு வந்தது. அண்ணா சாலையை தான் சென்ட் தாமஸ் மவுண்ட் செல்ல ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. உள்ளூர் மக்களாகிய நம்ம போக்குவரத்துக்கு மாட்டு வண்டியை பயன்படுத்துற மாதிரி ஆங்கிலேயர்கள் குதிரை வண்டிகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு ஷூ இருக்கிற மாதிரி குதிரைகளுக்கும் லாடம்னு அழைக்கப்படுற ஷூ போடப்பட்டிருக்கும். அதிகமா குதிரை வண்டியை பயன்படுத்த அந்த லாடமானது தேயும். ஆங்கிலேயர்களுக்கோ அடிக்கடி சென்ட் தாமஸ் மவுண்ட் செல்லும் வேலை இருந்து வந்தது. அப்போ அடிக்கடி சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு வந்து செல்லும் பக்கத்துல கத்திப்பாராக்கு அருகிலேயே வந்துட்டு ஆலந்தூர் இருந்தது. அங்க முஸ்லிம் சமூக மக்கள் அதிகமா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுடைய மெயின் வேலையே என்னவா இருந்ததுன்னா ஆங்கிலேயர்களுக்கான குதிரைகளை வளர்த்து பராமரித்து வரும் வேலை. அதுக்கப்புறம் காலம் போக அந்த இடமானது புது லாடம் விற்பது, பழுது பார்க்கும் இடமா வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு இடையில பிரபலமாச்சு. 1000 பட்டறைகள் அந்த வட்டாரத்தை சுற்றி படிப்படியா வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் இந்த இடத்த ஹார்ஸ் ஷூ கார்னர்னு அழைச்சாங்க. அதே போல இப்போ அங்க பக்கத்துல இருக்கும் கிண்டி ரேஸ் கோர்ஸ் ஆனது ஆங்கிலேயர்கள் பிரம்மாண்ட பொழுதுபோக்கா பார்க்கப்படும் ஹார்ஸ் ரேஸ் கோர்ஸா இருந்ததுன்னு சொல்லப்படுது. இப்படி இந்த ஹார்ஸ் ஷூ கார்னர்னு அழைக்கப்பட்ட இந்த இடம் தமிழ் மக்களால அந்த வார்த்தையை உச்சரிக்க முடியாம அவங்களுக்கு பொருந்தும் மொழியின்படி காலப்போக்கில் மாறி ஆஷர்கானா அப்படின்னு இந்த ஏரியாவுக்கு பெயர் மாறுச்சு.